மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வீரா வந்து தட்டு மாத்துறப்ப ஒரு கண்டிஷன் போடுறாங்க. அதை கேட்டுட்டு மொத்த குடும்பமும் மாப்பிள்ளையிலேருந்து கண்மணி எல்லாரும் அதிர்ச்சி ஆகிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வீரா வந்து சொல்லிக்கிட்டு இருக்கா, கண்மணி ஒரு விஷயம் புரிஞ்சுக்க, நம்ம வந்து அடுத்தவங்க வீட்டு காசில் வந்து நகை பணத்தோடு வந்து நம்ம போகக்கூடாது, இதை எல்லாத்தையும் மாப்பிள்ளை வீட்டில் கட் அண்ட் ரைட்டாக சொல்லிடு அப்படின்னு சொன்னோன்னே, நீ ஒன்றும் கவலைப்படாதடி, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, உன்னால் செய்ய முடிஞ்சால் எனக்கு செய், அதை விட்டுட்டு ராமச்சந்திர சார்கிட்ட மறுபடியும் வந்து அவரோட உதவியில் வந்து நம்ம கல்யாணம் நடக்கிறது நம்ம குடும்பத்துக்கு வந்து அசிங்கம், அவரோட நல்ல மனசை வந்து நம்ம காசுக்காக யூஸ் பண்ணுறோன்னு மற்றவங்க யாரும் நினச்சிடக்கூடாது, நம்மளும் அதை யூஸ் பண்ணிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே, இது எல்லாத்தையும் வள்ளி கேட்டுட்டு எவ்வளோ நல்ல பொண்ணாக இருக்கா, இந்த கண்மணியும் இப்படி இருக்காளே, சரி ஒரு வீட்டில் இருந்தாலும் தங்கச்சி போல் வந்து அக்கா இல்லை, சரி நல்ல பொண்ணாக இருக்கா, நல்லபடியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்துடுறாங்க. வர்ற வழியில் மாறன் வந்து எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கப்ப வந்து, டேய் என்னடா இங்கே ஓரமாக நின்றுக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டோன்னே, வேறு என்ன பண்ண சொல்கிறேன் என்ன அப்படின்னோடனே, இல்லை இந்த இலையெல்லாம் வெட்டணும், போய் வந்து வெட்டிட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே, நானே எவ்வளோ ஃபீலிங்காக இருக்கேன், என்னமோ நீ லவ் பண்ண பொண்ணுக்கு வந்து கல்யாணங்கிற மாதிரி நிச்சயதார்த்தங்கிற மாதிரி எமோஷ்னலாக இருக்கேன், இந்த வயலிங் வாசிக்கிறத விட்டுட்டு போய் இலையை எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் கரெக்டாக ராகவன் வராங்க, வந்து பூவெல்லாம் கட்டணும் வா அப்படின்னு சொன்னோன்னே, அதை அத்தை சொல்லியிருக்காங்க, நீ உன் வேலையை பாரு அப்படின்னோடனே, யாருக்குமே என்னோடய லவ்வோட ஃபீலிங் வந்து புரியவே மாட்டேங்குது, கண்டுக்க கூட மாட்டேங்கிறாங்க, என்னை பார்த்தா வந்து காமெடியாகவே நினைக்கிறாங்களே, நடக்கிறது நடக்கட்டும் வா போகலாம் அப்படின்னு தனக்கு தானே வந்து சமாதானப்படுத்திக்கிட்டு மாறன் வந்து போயிடுறாப்புல. மாப்பிள்ளை வீட்டிலேருந்து எல்லோரும் வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. பேசுகிறப்ப வந்து கரெக்டாக பொண்ணை அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொன்னோன்னே கரெக்டாக வந்து வீராவை அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்தோன்னே தட்டு மாற்றலாமா அப்படின்னு கேட்குறப்ப, அதுக்கு முன்னாடி வந்து கண்மணி வந்து ராகவனை பற்றி எல்லாருக்கும் பற்றியும் இன்டர்வியூ பண்ணுறப்ப கரெக்டாக வந்து மாறனை பற்றி யாருமே எதுவும் சொல்லலைன்னொன்னே, இவர் யார் சும்மா நிற்கிறாங்கன்னொன்னே கண்மணி வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த குடும்பத்திலே முக்கியமானவர் அவர் தான், அவர் இல்லைன்னா எந்த வேலையும் நடக்காது, எல்லா இடத்துலையுமே சரி கடையிலையும் சரி அவங்க அண்ணனுக்கு அடுத்தது எல்லாமே வீட்டையும் நிர்வாகம் பண்ணுறது அவர் தான் அப்படின்னு புகழ்ந்து தள்ளுறப்ப, அதை பார்த்தோன்னா மாறன் வந்து என்னடா இது அப்படின்னு, வள்ளி இவ பெருசாக ஏதோ ஒரு திட்டம் போடுறாங்க, இவ எதுக்கு என் பையனை வந்து புகழ்றா, ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குது, விட்டுறக்கூடாது, நல்லா நம்ம கண்டுபிடிக்கணும் கண்காணிக்கணும் அப்படிங்கிறாங்க. அந்த சமயத்தில் வீரா வந்து தட்டு மாற்றலான்ட்டு எல்லாரும் போகிறப்ப ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க அப்படின்னு தட்டு மாற்றுறதை நிறுத்த சொல்லிடுறாங்க வீரா. அந்த சமயத்தில் தான் ஏமா நிப்பாட்ட சொல்கிறேன் அப்படின்னு காரணம் இருக்குது. இங்கே பாருங்கள், நீங்கள் நினைக்கிற மாதிரி நாங்கள் வந்து பெரிய பணக்கார குடும்பம்லாம் கிடையாது, ரொம்ப நார்மலான குடும்பம் தான். ஏற்கனவே என் அக்காவுக்காக வாங்கின கடன் வேறு நிறைய இருக்குது, அதை நான் வேலைக்கு வேறு போயிட்டுருக்கேன், இப்போ சாதாரண இடத்துல வாடகை வீட்டில் தான் இருக்கோம். என்கிட்ட இப்போ நான் மாட்டியிருக்க நகையிலேயே வந்து காதில் போட்டிருக்க கம்மல் மட்டும்தான் என்னோடது, மற்றது எல்லாமே என் அக்கா வந்து எனக்காக சபையில் இருக்கணுங்கிறதுக்காக வந்து கொடுத்தது. இது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கங்க, இது எல்லாமே சம்மதம்னா எனக்கு வந்து பரிபூர்ண சம்மதம். நான் என் குடும்பத்துக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறமும் என் தங்கச்சி படிச்சுக்கிட்டு இருக்கா, அவளுக்கு நான் உதவி செய்வேன், எங்கள் அம்மாவுக்கும், அது உங்களுக்கு பிரச்சனை இல்லையா அப்படின்னு கேட்டோன்னே, இங்கே பாரும்மா, காசு பணம்லாம் எனக்கு வந்து 1000 பேருக்கு நிறைய கொடுக்குற லெவலுக்கு இருக்குது, ஆனால் உன்ன மாதிரி நல்ல பொண்ணு தான் எனக்கு கிடைக்க மருமகளாக வேணும், அதுக்காக தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பரிபூர்ண சம்மதம்னுங்கிறாங்க. அந்த சமயத்தில் மாலையை எடுத்து மாற்றிக்கலான்ட்டு வந்து மாற்றுறாங்க. மோதிரத்தை வந்து வீரா வந்து போட்டு விட்றாங்க. வீரா வந்து கரெக்டாக வந்து மாறனை பார்த்துக்கிட்டே வந்து மாட்டி விட்றாங்க. மாட்டி விட்டப்ப இதை வந்து கரெக்டாக வந்து வள்ளி வந்து நோட் பண்ணுறாங்க. ஏன் மாறன் வந்து கண் கலங்குறான், ஒன்றுமே புரியலையே அப்படின்னு யோசிக்கிறாங்க வள்ளி. அதுக்கடுத்து மாறன் வந்து தனியாக அவங்க அம்மா கிட்ட ஃபோட்டோ முன்னாடி போய் நின்று பேச ஆரம்பிக்கிறாங்க. அம்மா, நான் கூட வந்து அவளுக்கு வந்து என் மேலே வந்து கோபமாக தான் இருக்கா அப்படின்னு நினச்சிருந்தேன். என்னை வந்து சுத்தமாகவே அவளுக்கு பிடிக்கலங்கிறது எனக்கு இன்றைக்கி தாம்மா தெரியுது. ஏதோ கல்யாணத்தில் விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தா நானும் சரி அவளை வந்து என்னை பிடிக்கும்னு தான் நான் நினச்சேன். இப்போ தான் எனக்கு மனசார புரியுது அவளுக்கு என்ன சுத்தமாக பிடிக்கலன்றது. அவளை வந்து இன்னொருத்தன் பக்கத்தில் நின்று என்னால் பார்க்கக்கூட முடியலம்மா, அவ்வளோ கண் கலங்குறேன். நான் வந்து ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறேன்னா உனக்கு அடுத்தது என்னை நல்லபடியாக பார்த்துக்க போகிறது அவள் தான்னு நான் ரொம்ப நம்பிட்டேம்மா. கடைசியில் அவள் இல்லை, என்னை விட்டுட்டு போகிறாங்கிறத என்னால் ஏற்றுக்கவே முடியல, அதான் கஷ்டமாக இருக்குது. வீரா வந்து ஒவ்வொருத்தர் காலையாக வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்காங்க. அவன் வாங்கினதுக்கப்புறமேட்டுக்கு கரெக்டாக வந்து மாப்பிள்ளை வந்து 10 நாளில் கல்யாணம் இருக்கே, அதுக்குள்ளே எப்படி எல்லாம் ரெடி பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லா விஷயங்களும் பத்திரிக்கை வந்து ஒரு சாம்பிளுக்கு அடித்தா போகிறோம், ஒரு 2-3 நாளில் வந்து மொத்த பத்திரிக்கையும் கொடுத்துருவாங்க அப்படின்னு நான் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னோடனே தரகர் வந்து சொல்கிறாப்புல, விட்டால் வந்து மாப்பிள்ளை இங்கேயே தாலி கட்டிடுவாங்க அப்படின்னோடனே எல்லோரும் சிரிக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து மாறன் வந்து தனியாக வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் மாறனை தேடி யாருமே வந்து போகலை. இந்த பக்கம் அவர் வந்து மாலையெல்லாம் கழட்ட சொல்கிறாங்க. கழட்டி முடிச்சுட்டு வாசலில் வந்து வழி அனுப்புகிறாங்க. கண்மணி வந்து மனசில் நினைக்கிறாங்க, நீ வந்து இப்போ தாண்டா உனக்கு ஆரம்பிச்சிருக்கேன், இனிமேல் வந்து தினம் தினம் நீ வந்து கஷ்டப்பட்டு அழுகுறத வந்து கண் கூட பார்த்து நான் அவ்வளோ சந்தோஷப்படணும். ஆனால் வந்து நீ கஷ்டப்படுறத வந்து எதுக்காக கஷ்டப்படுறேங்கிறது உனக்கு மட்டும்தான் தெரியணும் தவிர உன் அண்ணன்லேருந்து யாருக்குமே தெரியாமல் மேற்கொண்டு வந்து உன்னை வந்து விட மாட்டேன் அப்படின்னு கண்மணி வந்து சபதம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோடை சூப்பராக முடிக்கிறாங்க.